நான் தொடக்கத்துல நம்மாழ்வாரை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அவர் ஒரு இடத்துல பாடுறார், அறுகால சிறுவண்டே தொழுதேன் உன்னைங்கிறார். வண்டுகளை தூது அனுப்பு அனுப்புகிறார். நான் பகவானை பிரிந்து மிகவும் வாட்டமுத்திருக்கிறேன், ரொம்ப களைப்பாக இருக்கிறேன், அதனால என்னுடைய நிலைமையை பகவானிடத்துல போய் சொல்லுங்கோ என்று வண்டுகளை அனுப்புகிறார். நன்னா கேட்டுக்கோங்கோ. அந்த வண்டுகளாக ஆழ்வாராலே அனுப்பப்பட்டவர்கள் யாவர், அவர்கள் யாரு அப்படின்னா வேதாந்த தேசிகன்கிற ஆச்சாரியர் சாதிக்கிறார். ஆச்சாரியாகா தத்ர தூதாகா தேசிகாகா தத்ர தூதாகா அப்படின்னு எல்லாம் சொல்லுகிறார். அங்கே தூதுவர்களாக அனுப்பப்பட்டவர்கள் ஆச்சாரியர்களையே அனுப்புகிறார். இல்லையே சுவாமி, பாட்டிலே வண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு, கொஞ்சம் கவனமா கேளுங்கோ. அருகால சிறு வண்டு அப்படிங்கிறார். அந்த வண்டுக்கு ஒரு சிறப்பை சொல்றார். என்னன்னா ஆறு கால்களோடே கூடியிருக்கிற வண்டுங்கிறார். இங்க நீங்க கவனமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அம்சம் இருக்கு. ஆறு கால்களோடே கூடின வண்டே உன்னை அனுப்புகிறேன், நீ போய் என்னுடைய நிலைமையை இறைவனுக்கு அறிவிப்பாயாகங்கிறார். நான் உட்காந்து யோசனை பண்ணேன். நான் யோசனை பண்ணேன்னா எனக்கு அத்தனை அறிவு இருக்கா? பெரியவர்கள் யோசனை பண்ணி நமக்கு அந்த அர்த்தத்தை சொல்லி இருக்கிறார்கள், அதை உங்களுக்கு சொல்றேன். அது என்ன அருகால சிறு வண்டே? வண்டே உன்னை அனுப்புறேன் போய் சொல்லுன்னு சொன்னா போறாதா? சரி, வண்டுங்கிறது ஒரு குறியீடு, அது ஒரு பிரதீகம். அது யாரை சுட்டுகிறதுனால் ஒரு குருவை சுட்டுகிறது, ஒரு குருவை சொல்லுகிறது. இந்த அளவுல புரிஞ்சுக்கணும். இந்த அளவுல புரிஞ்சுட்டுட்டோம்னால் சரி, வண்டுனா குருவை சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அருகால சிறுவண்டே, ஆறு கால்களை உடைய வண்டேன்னு கூப்பிடுறார். அது ரொம்ப முக்கியமா சொல்லி ஆக வேண்டுமா அப்படின்னால் அங்கதான் சூட்சுமம் இருக்கிறது. என்னன்னா நமக்கு யார் யாரெல்லாம் உத்தேசியர்கள், உத்தேசியர்கள்னால் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள், முக்கியமானவர்கள் அப்படின்னு யாரை சொல்ல முடியும்னால் நம்முடைய குருதேவரை சொல்ல முடியும். அவர் நமக்கு ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா நம்முடைய ஆன்ம நன்மையிலே நம்மை காட்டிலும் அதிக விருப்பம் இருக்கிறவர். உங்களுடைய ஆன்ம நன்மையிலே உங்களுக்கு இருக்கிற ஈடுபாட்டை காட்டிலும் பன்மடங்கு ஈடுபாடுங்கிறது யாருக்கு உண்டு? குருதேவருக்கு உண்டு. இப்ப வண்டுக்கு ஆறு கால்கள்னு பார்த்தோமா? ஏன் ஆழ்வார் அப்படி பாடினார் அப்படின்னால், நமக்கு நம்முடைய குருங்கிறவர் ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவர். அவரின்றி எதுவும் நமக்கு நன்மைகள் நடக்கப் போவது கிடையாது. அதனால அவர் முக்கியம். அவருடைய இரண்டு திருவடிகளே நமக்கு புகழ். அவருடைய ரெண்டு திருவடிகள், அவருடைய கால்கள்னு சொல்லுகிறோமே அந்த பத கமலங்கள், அதுவே நமக்கு புகழ். இப்ப ஆறு கால் வண்டுல ரெண்டு கால்கள் யாருடையதுன்னு தெரிஞ்சுட்டோம், குருவினுடைய இரண்டு கால்கள். இப்ப மீதி நாலு இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னால், அந்த குருவினுடைய மனைவி இருக்கிறாள் பாருங்கோ, அவளுக்குத்தான் நம்மிடத்துல எத்தனை வாஞ்சை, எத்தனை கருணை. குரு கோபித்தாலும் கூட அந்த கோபத்தை அடக்குகிறவளாக. குருவினுடைய ரெண்டு திருவடிகள் நமக்கு புகழ்னு பார்த்துட்டோம். அதோட நாம நின்று விடக்கூடாது. குருவினுடைய மனைவி, ஏன்னா இவர் கைவிட்டாலும் அவள் கைவிடாதவளாக இருக்கிறாள், இவர் கோபித்தாலும் அவள் கோபிக்காதவளாக இருக்கிறாள். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால இவ்விருவர் அந்த இணைங்கிறது இருக்கே, அதைத்தான் மிதுனம் மிதுனம்னு சொல்லுவார்கள். அந்த மிதுனம்னா இரட்டைன்னு அர்த்தம். இந்த இணை இருக்கிறதே ரொம்ப வேண்டப்பட்ட இணை. இப்ப ஆறு கால்கள்ல நான்கு கால்களை பார்த்தாச்சு. அறுகால சிறு வண்டே தொழுதேன் முன்னைன்னு பாட்டு இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வண்டுங்கிறது ஆச்சாரியர் தான், குரு தான். அவருடைய திருவடிகள் இரண்டு, அவருடைய மனைவியினுடைய திருவடிகள் இரண்டு. சுவாமி அப்படி பார்த்தாலும் நாலு தானே ஆயிருக்கு. மீதி ரெண்டு என்னன்னா அவருக்கு வாய்த்திருக்கிற சீடரான பிள்ளை. அந்த பிள்ளையை கொண்டுதானே மேலே அவர் அரும் சாதனைகளை செய்யவிருக்கிறார். குரு தம்முடைய பணிகளை தொடர்ந்து செய்வதற்காக ஒரு உயர்ந்த சீடனை அவர் நியமிப்பார். அந்த சீடனுடைய வேலை என்ன, பணி என்னன்னா, குரு குரு பத்னி அவர்களுடைய எண்ணம் என்னவோ அந்த எண்ணங்களை ஈடேற்றுவதே ஒரு தகுந்த மாணவன், தக்கதொரு மாணவனுடைய தலையாய பணி அதுதானே. அதனால நம்மை அடுத்து வழிநடத்த போகிறவன் அந்த குருவினுடைய அருமை சீடன், அடுத்த குருவாக நமக்கு வாய்க்கவிருக்கிறவர், அவருடைய திருவடிகளும் நமக்கு புகழ். இப்ப மொத்தம் எத்தனை ஆச்சு? ஆறாச்சா? குருவினுடைய திருவடிகள் இரண்டு, குரு பத்னியினுடைய திருவடிகள் இரண்டு, அவர்களுக்கு வாய்த்த அருமை சீடன் அல்லது மகன், அடுத்து நம்மை வழிநடத்தப் போகிறவர், அவருடைய திருவடிகள் இரண்டு. சேர்த்தால் எத்தனை வருகிறது? ஆறு வருகிறதா? அதனால தான் நம்மாழ்வார் எப்படி பாடினார்? அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை தொழுதேன்கிறார். ஏ வண்டே உன்னை அனுப்புறேன், நீ போய் பேசு அப்படி சொல்லல, உன்னை வணங்குகிறேன்னார். ஏன் வணங்குகிறேன்னு சொன்னார்னால், ஐயோ இதை சாதாரண வண்டாக பார்க்காதீர்கள், இது ஆச்சாரியனும் ஆச்சாரிய குடும்பமுங்கிறார்.